இது ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வு 30 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே நிகழும், 27 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே நிகழும். இதே போல் கும்பத்துல இருந்து சனி மீனத்துக்கு பயணப்பட்ட அதே காலகட்டத்தில் நாம் இப்ப இல்லை. கரெக்டா? அப்ப ஜோதிடத்தினுடைய ஆணிவேர் காலதேச வர்த்தமானம். அப்போ இது மாற்றுதலுக்குரியது கலை. ஆனால் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போவதற்கு உண்டான ஒரு ரூல்ஸ் இருக்குல்ல, அது சாஸ்திரம். பலன் மாறப்போவதில்லை, பலனோட ரூட் மாறும். மாட்டு வண்டியில 3 8 தொடர்பு ஐயா சொன்னாங்க மாட்டு வண்டின்னு. மேபி அடுத்த டைம் என்ன ஆகும்னா ஆம்புலன்ஸ்ல போக மாட்டாங்க, வேற ஏதாவது ஸ்லோ வெஹிக்கிள்ல போவாங்க ஆள். பலன் மாறுவதில்லை. அப்ப சாஸ்திரமும் உண்டு, ஆனால் காட்சி மாறுகிறது, கலையும் உண்டு. ஜோதிடம் என்பது கலை, ஜோதிடம் என்பது சாஸ்திரம். இதை எனக்கு உணர்த்திய என் குரு நாகாவை வணங்கி, நாகான்னு ஒன்ன ராகுல் நினைச்சாதீங்க, பாம்பு இல்லை, நாகாவை வணங்கி என்னுடைய சிறு உரையை துவக்குகிறேன். இப்ப ஐயா ஜோதிடத்தை பத்தி நிறைய சொல்லியாச்சு. 3இல் இருந்தால், 8இல் இருந்தால், 6இல் இருந்தால், 4இல் இருந்தால். இப்ப இதை பேசும்போதே ரெண்டு விஷயத்தை பத்தி நோட்ஸ் எடுக்கல, பேசணும்னு நினைச்சேன். சரவணன் சோம சுந்தரம் சொல்லுகிற பொழுது செவ்வாயை பற்றி தோஷம் இல்லைன்னு சொன்னார். ஆக்சுவலா செவ்வாய் செத்து ரொம்ப நாள் ஆகுது. செவ்வாய் செத்து தமிழ்நாட்டில் செவ்வாய் செத்து ரொம்ப நாள் ஆகுது. தமிழ்நாட்டை நிற்க வைப்பது செவ்வாய். தமிழ்நாட்டில் மட்டும்தான் முருகன். அறுபடை கோயில் தமிழ்நாட்டில் மட்டும்தான், வேற எங்கேயும் கிடையாது. ஏன்னா எங்க அப்பா கோமனாண்டி இந்த செவ்வாய் சாகக்கூடாதுன்றதுக்காக உயிர் கூட நிக்க வச்சுக்கிறான் 6 இடத்துல. செவ்வாய் இல்லை என்றால் தமிழ்நாடு இல்லை. The most, அதான் ரொம்ப the most long travelled river, அதிக தூரம் பயணிக்கக்கூடிய ஆறு காவேரி. இந்த காவேரி பெல்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா செவ்வாய் சார்ந்தே தான் இருக்கும். செவ்வாய் இல்லாம காவேரி பெல்ட் கிடையாது. நீங்க என்ட்ரி தர்மபுரியில் எடுத்துங்க, தர்மபுரி என்ட்ரி சனி செவ்வாய், அங்கிருந்து நேரா டிராவல் ஆச்சுன்னா கரூர் சூரியன் செவ்வாய், அதுக்கு மேல நேரா டிராவல் ஆச்சுன்னா சுக்கிரன் செவ்வாய் தஞ்சாவூர் ரிவருக்கு போய் சேருகிற பொழுது அது சந்திரன் செவ்வாயாய் மாறுகிறது. அயனிக்கு இல்லாம நம்ம ஆளுங்க இல்ல. இந்த உலகத்திலேயே தமிழர் இனம் போற்றப்படுவதற்கு காரணம் தெரியுங்களா உங்களுக்கு? என்ன தெரியுமா தமிழ்ல போற்றப்படுவதற்கு உண்டான காரணம்? நம்மளுடைய தாய்மார்களினுடைய கர்ப்பம், the fertility of the uterus.
அது எவ்வளவு ஸ்ட்ரென்தண்டா இருக்கோ, அது எவ்வளவு வளமையா இருக்கோ, அது எவ்வளவு ஆக்டிவா இருக்கோ, அது எவ்வளவு எஃபிஷியன்டா இருக்கோ, அப்படிதான் நம்மளுடைய உற்பத்தி இருக்கும். வீக்கான மூலப்பொருளை வச்சு ஸ்ட்ராங்கான ஒரு பொருளை தயார் பண்ண முடியுமா? முடியாதுல்ல. அப்போ நம்மால் மூளையை யூஸ் பண்ணி எங்க மூலம் இருக்குன்னு பார்த்தா அது எங்க தாய்மார்களினுடைய கர்ப்பத்தில் இருந்தது. அந்த கர்ப்பத்தை காப்பதற்காக முருகனை வச்சாயா. அதனாலதான் பெண்களுக்கு கணவனாக பார்க்கப்படுவது செவ்வாய்.
1 8ஆம் அதிபதி செவ்வாய்.
எது எடுத்துக்கலாமா?
கர்ப்பப்பை.
செவ்வாய். அந்த செவ்வாயினுடைய தன்மை ஒரு இடத்துல குறையவே கூடாது. அந்த காலத்துல இப்பெல்லாம் இல்ல. அந்த காலத்துல பாருங்க, வருஷத்துல ஒரு டைம் கம்பல்சரி பழனி குடும்பத்தோட போவாங்க, மொட்டை போடுறது. ஒரு டைம் திருச்செந்தூர் போவாங்க, கண்டிப்பா போகணும். ஆம்பளைங்களை கண்டிப்பா அறுபடை வீடு போவாங்க. இதெல்லாம் எதுக்குன்னா, செவ்வாய் என்பது ஆணுக்கும் வேணும் பெண்ணுக்கும் வேணும். ஆனா இன்னைக்கு என் மருமகளுக்கு டாக்டர் கிட்ட கூட்டு போறோம், சும்மா நார்மல் செக்கப் போனோம்னா அந்த மாதிரி ஃபோலிக் ஆசிட் எழுதி கொடுக்குது. எதுக்குங்க ஃபோலிக் ஆசிட்? ஃபோலிக் ஆசிட்ன்றது வந்து ஒரு விஷயத்தை அக்ரிவேட் பண்றது, யூட்ரஸ்ல இருக்கக்கூடிய தன்மையை பெருசுபடுத்துறது. அந்த புள்ள நல்லா தானே இருக்கு அப்படின்னா ஏதாவது குறை இருந்தாலும் சரி பண்ணிக்கும். ஆனா எங்க தாத்தா மருதாணி வச்சு கையில வச்சா ரெண்டும் ஒண்ணுதான். மருதாணி அரைச்சி கையில வச்சா எங்க ஆத்தா திருவாதிரை, மார்கழி திருவாதிரை நட்சத்திரத்துக்கு களி சாப்பிடணும் பொம்பளைங்க. அதனாலதான் எல்லா நாளுக்கும் உண்டு, மார்கழிக்கு மட்டும் பௌர்ணமி திருவாதிரை. நார்மலா சொன்னா கேட்பாங்களா? அதனால சிவன் பிறந்த நட்சத்திரம் ஆதிரை, அதுல நீ விரதம் இருந்து காலையில திருவாதிரை களி சாப்பிடணும். இந்த கர்ப்பத்தன்மையை பெருக்குவது, அதனுடைய எஃபிஷியன்சியை கூட்டுவது. பழனிக்கு போனா பஞ்சாமிர்தம். ஏன் புளியோதரை கொடுத்தா முருகன் வேணாம்னு சொல்லுவாரா? சொல்லுங்க பார்ப்போம். தயிர் சாதம் கொடுத்தா முருகன் வேணாம்னு சொல்லுவாரா? என்னென்ன பொருள் கண்டென்ட் அதுல இருக்கு? பேரிச்சம்பழம், தேனு, சிறுவாழை, கல்கண்டு, வெல்லம், எல்லாம் அயனிக் கண்டென்ட். என்னங்க? அதான் அயன் கண்டென்ட், இரும்பு சத்து. யாருக்கெல்லாம் நான் இப்ப எல்லா மீட்டிங்லையும் சொல்லிட்டே இருக்கிறேன், பெண் குழந்தை பிறந்திருக்க வீடுகளில் கம்பல்சரி வருஷத்துக்கு 2 கிலோ பஞ்சாமிர்தம் அந்த பிள்ளை கொடுத்துருங்க.
உங்களுக்கு ஹெச்பி அதிகம்.
ஆமா சார், உங்களுடைய பிளட் கண்டென்ட்டே வந்து இன்க்ரீஸ் ஆகும். அந்த பிளட் கண்டென்ட் எல்லாம் ஒழிச்சதுனால தான் இப்ப ஃபோலிக் ஆசிட் கொடுக்குறாங்க. நல்லா இருக்குது அந்த பொண்ணு, ஒரு பிஓசிடி ப்ராப்ளமோ இல்ல ஒரு இர்ரெகுலர் பீரியட்ஸோ அப்படி இருந்தா யோசிக்கலாம். இல்ல, செவ்வாய் நல்ல இடத்துல தான் இருக்கு, ஆனா டவுட் ஃபோலிக் ஆசிட் கொடுக்குறாங்க. இப்ப அடுத்து என்ன ஆயிடும், அது வேற ஒரு ஊசி போட்டாலும் வேலை செய்யற கண்டிஷனுக்கு வந்துடும். இயல்புத்தன்மை இழந்து கொண்டிருக்கிறார்கள். அதெல்லாம் சொன்ன செவ்வாய் செத்து போச்சுன்னு. இல்ல தோசை எல்லாம் இல்ல செவ்வாய்க்கு. அவர் ரொம்ப அற்புதமான RH factor பத்தி சொன்னாரு சரவண சோமசுந்தரம். மைனஸ் பிளஸ் அந்த காலத்துல தெரியாதுல்ல எங்களுக்கு. நாங்க ஏதோ கோமணம் கட்டி எங்கேயோ வயல்ல ஊந்துட்டு ஏதோ ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருந்தோம். ஆனா ஒரு ஆணும் பெண்ணும் இணைகிற பொழுது குழந்தை பிறக்கிறது. இந்த குழந்தை அந்த பெண்ணுக்கு தொந்தரவை கொடுக்க கூடாது. அந்த பிரசவம் இயல்பானதாக இருக்க வேண்டும். அதுக்குதான் இவங்களை இவங்களோட சேருங்கன்னாங்க. நான் வருகிற பொழுது கூட யாரோ ஒருத்தர் பேசிட்டு இருந்தார் 10 பொருத்தத்தை பத்தி. உடல் ரீதியான சார்ந்த விஷயங்கள். திருமணம் எதுக்கு சார் செஞ்சுக்கணும்? நிறைய பேர்கிட்ட கேட்டேன், தாலி கட்டுறதா?